10ஆம் வகுப்பு தமிழ் இயல்7 கவிதை பேழை மெய்கீர்த்தி. இந்திரன் முதற் திசபாலர் என்மரும் ஒரு வடிவாகி வந்தபடி என நின்று பனுவானைத் தனிநாடாத்திய படியானையே பிணிபுண்பன வடிமணிச் சிலம்பே எரற்றுவன செல்லோடையே கலக்குண்பன வருபுனலே சிறைப்படுவன மாவே வடுபடுவன மாமலரே கடியவாயின காவுகளே கொடியவாயின கள்ளுண்பன வண்டுகளே பொய்யுடையன வரைவேயே போர்மலைவன எழுகழனியே மையுடையன நெடுவரையே மருளுடையன இளமான்களே கயற்குலமே பிறந்தொழுகும் கைத்தாயரே கடிந்தொறுப்பார் இயற்புலவரே பொருள்வைப்பார் இசைப்பாணரே கூடஞ்செய்வார் என்று கூறி இவன் காக்கும் திருநாட்டினியல் இதுவென என்று நின்று காவல் நெறி பூண்டு நெறியல்லது நினையாது தந்தையுள்ளோர்க்குத் தந்தையாகியும் தாயுள்ளோர்க்குத் தாயாகியும் மைந்தருள்ளோர்க்கு மைந்தராகியும் மன்னுயிர்க் குயிராகியும் விழிபெற்ற பயனென்னவும் மெய்பெற்ற அருளென்னவும் மொழிபெற்ற பொருளென்னவும் முகம்பெற்ற பனுவலென்னவும் எத்துறைக்கும் இறைவனென்னவும் யாஞ்செய்.